Good morning friends. நம்ம கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரியில் ப்ரீவியஸ் இயர் நீட் கொஷின் பா டாபிக் வைஸாக பார்த்துட்ருக்கோம். இப்போ கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் படிகப்புல பிளப்பு கொள்கையை பேஸ் பண்ணி நம்ம கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தியரிஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா ஸ்ப்ளிட்டிங் என்ன, படிகப்புல பிளப்பு கொள்கையில் இங்கே ஆக்டாஹீட்ரல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங் ஃபஸ்ட்டு ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டாஹீட்ரல் ஸ்ப்ளிட்டிங் பற்றி கொடுத்துருக்கோம். ஆக்டாஹீட்ரலில் எப்படி ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே டிஆர்பில் அஞ்சு பாக்ஸும் சேம் எனர்ஜி லெவலில் தான் இருக்கும். அது கொஞ்சம் லிகாண்ட் அப்ரோச் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு போகும். அதுக்கப்புறமா ரெண்டு செட்டாக பிரியும். ஏன் ரெண்டு செட்டாக பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான செட்ஸ் ஆஃப் டிஆர்பில் இருக்குது, ரெண்டு விதமான விதத்தில் இருக்குது. என்னென்ன? D X Y, D Y Z, D Z X, இது மூணு ஒரு set. D X squared minus Y squared, D Z squared, இது ரெண்டும் ஒரு செட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய ஆர்பிட்டால்ஸ் எல்லாமே lying in between the axis. ஒரு எலக்ட்ரான் க்ளவுட் வந்து இன் பிட்வீன் the ஆக்சிஸில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே எல்லாமே இன் பிட்வீன் the ஆக்சிஸில் இருக்கும். எலக்ட்ரான் க்ளவுட் டிஆர்பில் வந்து இன் பிட்வீன் the ஆக்சிஸில் இருக்கும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா D X square minus Y ஸ்கொயர்டை பொறுத்த வரைக்கும் டிஆர்பில் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா lying along the axis, D X square minus Y square. D Z square orbital வந்து டஃப்னட் ஷேப்னு சொல்லுவாங்க, டான்சிங் ரிங்கிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் மூணு பார்த்தீங்கன்னா க்ளோவர் லீஃப், மற்றதெல்லாம் க்ளோவர் லீஃப் ஷேப். இது in between the axis, in between the axis. இது வந்து lying along the axis, lying along the axis. அதனால் இப்போ இந்த இங்கே ஆக்டாஹீட்ரல் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் லிகாண்ட் வந்து lying, ligands approaches the metal orbital to the along the axis, lying along the axisல approach பண்ணும். அதனால் it feel high energy. High எனர்ஜினால இது அப்பர் எனர்ஜி ஸ்டேட்டில் இருக்கும், இது லோயர் எனர்ஜி ஸ்டேட்டில் இருக்கும். இப்போ ஸ்டெபிலைசேஷன் எனர்ஜி ஒன்றா minus two by five delta O, இதுக்கு த்ரீ பை ஃபைவ். இது மைனஸுங்கிறது லோயர் ஆகுது, எனர்ஜி குறையுதுங்கிறத காமிக்குது. டெல்டா ஓனா ஆக்டாஹீட்ரல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங், எண்முகி புலத்தில் பிளப்பு ஆற்றல். E G equivalent set, G for gerade, symmetry சீர்மையாக இருக்குது அப்படிங்கிறத குறிக்குது. ட்ரிப்ளெட் டி டூனா இங்கே ட்ரிப்ளெட் ஸ்டேட், இங்கே ஜி ஃபார் ஜெரேட் சிமெட்ரிக்கலாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக குறிக்கக்கூடிய வார்த்தை தான் இது. இது ஆக்டாஹீட்ரல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங். ஏன்னா இங்கே லிகாண்ட் வந்து approaches through the axial direction, மீதி மூணுக்கும் எந்த எனர்ஜியும் ஃபீல் பண்ணல, அதனால் கம்மியான எனர்ஜியில் இருக்குது, அது லோயர் ஆகுது எனர்ஜி. அடுத்த கேஸ் பார்த்தீங்கன்னா டெட்ராஹீட்ரல் காம்ப்ளெக்ஸு. டெட்ராஹீட்ரல் காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா டெட்ராஹீட்ரல் காம்ப்ளெக்ஸில் லிகான்ஸ் எங்கே அப்ரோச் ஆகும்னா in lying along in between the ஆக்சஸில் தான் அப்ரோச் பண்ணும். இப்போ இது மூணு இன்பிட்வீனில் இருக்கும், இந்த மூணு டிஆர்பிலும் இன்பிட்வீன் த ஆக்சஸில் இருக்கும். அது ஹையர் எனர்ஜியை ஃபீல் பண்ணும். இப்போ இதில் எலக்ட்ரான் அப்ரோச் பண்ணாதனால இது லோயர் எனர்ஜிக்கு வந்துடும். அப்படியே அங்கே இருக்க வேல்யூ மாற்றி போட்டுக்க வேண்டியதான். முன்னாடி மூணு பை அஞ்சு மேலே போட்டோம், இப்போ மூணு பை அஞ்சு கீழே போட்டுக்கிறோம். லோயர் ஆகுது, minus two by five delta T. டிங்கிறது tetrahedral காம்ப்ளெக்ஸ்க்கு. இதில் ஜி ஏன் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஜி இது ஏன் போடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சிமெட்ரிக்கல் நம்ம குறிக்கிறது இல்லை. ஆக்டாஹீட்ரல் தான் பர்ஃபெக்ட் சிமெட்ரிக்கல் நம்ம குறிப்போம். இப்போ அது ஜெரடு அன்ஜெரடுன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். இங்கே அந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்த தேவையில்லை. டி டூ இன்னு மட்டும் பயன்படுத்தினா போதும். மீதி எல்லாமே அங்கே இருக்கிறதுக்கு அப்படியே தலைகீழ சேம் தலைகீழ இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா square planar geometry. Square planar geometry எப்படி ஸ்ப்ளிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டாஹீட்ரல் ஸ்ப்ளிட்டிங் தான். டெட்ராகோனலுக்கு வந்து எக்ஸ்ஒய் மேலே போகும், எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இசட் ஸ்கொயர்டு வந்து லோயர் எனர்ஜிலையும் X square minus Y square இன்னும் அதிக எனர்ஜியில் இருக்கும். இது இன்னும் ஃபர்தராக ஸ்ப்ளிட் ஆகிட்டு இசட் ஸ்கொயர்டு கீழே வந்துடும், இங்கே இருக்க எக்ஸ்ஒய் இன்னும் ஹையர் எனர்ஜிக்கு போகும். இதுதான் நம்ம ஸ்கொயர் பிளேனார் ஸ்ப்ளிட்டிங். நமக்கு இது வரைக்கும் கொடுக்கல, புக்கில் இல்லை, சிலபஸில் இல்லை. பட் இருந்தாலும் ஸ்கொயர் பிளேனார் ஸ்ப்ளிட்டிங் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய எனர்ஜிஸ் வேல்யூஸ். இந்த ஸ்ப்ளிட்டிங் ஆகிற எனர்ஜிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பிளேனார் ஸ்ப்ளிட்டிங் எனர்ஜி தான் ரொம்ப அதிகமான எனர்ஜியில் இருக்கும். ஸ்கொயர் பிளேனார் எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான எனர்ஜியில் இருக்கும். அடுத்தது ஆக்டாஹீட்ரல் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அடுத்தது டெட்ராஹீட்ரல். இந்த ஸ்கொயர் பிளேனார் கொடுத்து ஆக்டாஹீட்ரல் வேல்யூ கொடுத்துருக்காங்க, அது எப்படி நம்ம டெட்ரா ஸ்கொயர் பிளேனார் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four by three delta O, அதுவும் இதை டிவைட் பண்ணிங்கன்னா one point three three into delta O, இதில் அப்ளை பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், டெல்டா டி தேவைப்படுது. அப்போ டெல்டா ஓ கொடுத்துருக்காங்கன்னா four by nine delta O. Simplify பண்ணிங்கன்னா zero point four five delta O. அதனால் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்ப்ளிட்டிங்கை பேஸ் பண்ணி இன்னொரு எனர்ஜியை கண்டுபிடிக்க முடியும். ஆக்டாஹீட்ரலேருந்து டெட்ராஹீட்ரல் எனர்ஜியை கால்குலேட் பண்ண முடியும். இதை பேஸ் பண்ணி ஒரு நீட் கொஷின்ஸ் இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். அடுத்தது டெட்ராஹீட்ரல் காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெட்ராஹீட்ரல் காம்ப்ளெக்ஸ்க்கும் ஸ்கொயர் பிளானர் காம்ப்ளெக்ஸ்க்கும் என்ன ஜாமெட்ரி ரிலேஷன்ஷிப்னா delta T equal to one by three delta square planar geometry. Square planar geometry value கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டேரெக்டாக டெட்ராஹீட்ரலுக்கு கன்வெர்ட் பண்ண முடியும். அடுத்தது இது ரிலேட்டடாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்து இதுக்கு பேஸ் பண்ணி கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ ஏன் இப்படி வந்திருக்கு, இந்த ஆர்டர் எனர்ஜி ஆர்டர் எப்படி வந்திருக்கு அப்படின்னு வந்து இது கிராஸ் பண்ணிங்கன்னா தெரியும். மூணு டெல்டா டி ஈக்குவல் டு ஒரு ஸ்கொயர் பிளானார். அப்போ மூணு டெல்டா டி தான் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு ஸ்கொயர் பிளானாருக்கும் டெல்டா டிக்கும் உள்ள தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. டெல்டா டிக்கும் டெல்டா ஓக்கும் பாருங்கள், இந்த nine delta T equal to four delta O, nine times சேர்ந்தது தான் ஃபோர் டெல்டா ஓக்கு ஈக்குவல். அதனால தான் இந்த ஆர்டர் இருக்குது, எனர்ஜி ஆர்டர் இருக்குது. இதை யூஸ் பண்ணி நம்ம கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஷின் எப்படி கேட்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள்.
Crystal field stabilisation energy C F S E value கொடுத்துட்டாங்க அவங்களே. ஒரு ஆக்டாஹைட்ரல் காம்ப்ளெக்ஸ். இது எப்படி நான் பார்த்தோன்னே ஆக்டாஹைட்ரல்னு சொல்கிறோம்? சிக்ஸ் லிகாண்டு வந்ததுனாவே, ஆறு ஈனிகள் வந்ததுனாவே அது ஆக்டாஹைட்ரல் தான். ஃபோர் வரும்போது தான் கன்ஃபியூஸ் ஆகும். அது ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று டெட்ராஹைட்ரலும் வரலாம், இன்னொன்று வந்து ஸ்கொயர் பிளானரும் வரலாம். இது டெட்ராஹைட்ரலாக ஸ்கொயர் பிளானர் அப்படின்றது நம்ம முன்னாடி விபி தியரியை அப்ளை பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிருந்துடலாம். இப்போ கோபால்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ளஸ் டூ ஸ்டேட்டில் இருக்குது. நாலு சிஎலுக்கு மைனஸ் நாலு, கோபால்ட்டுக்கு ப்ளஸ் ரெண்டில் இருந்தால் தான் அங்கே மைனஸ் ரெண்டு வந்திருக்கும். கோபால்ட்டுக்கு அட்டாமிக் நம்பர் இருபத்தி ஏழு, ஃபோர் எஸ்ஸில் ரெண்டு, டியில் ஏழு, ரெண்டு ஏழு. இதில் எஸ்ஸில் இருக்க ரெண்டு எலக்ட்ரான் போயிடுச்சுன்னா கோபால்ட் டூ ப்ளஸ்க்கு போயிடும். அப்போ ஏழு எலக்ட்ரான் எப்படி ஃபில் பண்ணலாம்? சிஎல் வீக் ஃபீல்டு லிகாண்டு தான். எலக்ட்ரான் ஃபில் பண்ணும்போது one two three four five six seven. இது வீக் ஃபீல்டு லிகாண்ட்னால அது என்ன பண்ணாதுன்னா பேர் பண்ணாது, வலிமை குறைந்த இனி, அதனால் பேர் பண்ணாது. அப்போ பாக்ஸ் மாலிகுல் ஃபார்ம் ஆகிறதுக்கு நம்ம அடுத்தது தான் எடுக்கணும். அப்போ என்ன ஹைப்ரிடைசேஷன் வந்திருக்கும் அப்படின்னா எஸ்பி த்ரீ ஹைப்ரிடைசேஷன். நாலு விருந்தாளிங்க சிஎல் நாலு பேர் வராங்க, அது நாலு பாக்ஸ் தேவை. நாலு பாக்ஸ் இன்டர்மிக்சிங் ஆகும், எஸ் பி த்ரீ இன்வால்வ் ஆகிட்டு எஸ்பி த்ரீ ஹைப்ரிடைசேஷன் உருவாகும். அப்போ எஸ்பி த்ரீ ஹைப்ரிடைசேஷன் வந்ததுன்னா நம்ம என்ன தெரியும்? டெட்ராஹைட்ரல். அதுவே டிஎஸ்பி டூ வந்ததுன்னா, டிஎஸ்பி டூ வந்திருந்தா அந்த இடத்துல ஸ்கொயர் பிளானார் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்கொயர் என்ன ஸ்பிளிட்டிங் கன்வர்ஷன் எடுத்துக்கலாம். இங்கே டெட்ராஹைட்ரல்னா தெரிஞ்சிடுச்சு நமக்கு, அதனால் இதை ரிலேட் பண்ண போகிறோம். நம்ம என்ன பார்த்தோம்? Delta T equal to four by nine delta O அல்லது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சிம்பிளிஃபை பண்ணி போட்டோம். சிம்பிளிஃபை பண்ணாமையும் போடலாம். ஃபோர் பை நைன் இன்ட்டு பதினெட்டாயிரம் சென்டிமீட்டர் இன்வர்ஸ் சிஎஃப்எஸ்சி வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதை அடிச்சிங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, எட்டாயிரம் சென்டிமீட்டர் இன்வர்ஸ். டெல்டா டியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் பிளானர் டெட்ராஹைட்ரல் ஜாமெட்ரி அதோடைய வேல்யூ வந்து எயிட் தௌசண்ட். அப்போ இங்கே எயிட் தௌசண்ட் சென்டிமீட்டர் இன்வர்ஸுங்கிறது சி இந்த காம்ப்ளெக்ஸோடைய ஸ்பிளிட்டிங் எனர்ஜி. அப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுலேருந்து நம்ம இன்னொரு காம்ப்ளெக்ஸ் கண்டுபிடிக்க முடியும் ஈஸியாக. இந்த மாதிரி ஸ்ட்ராங் லிகாண்ட் எது, வீக் லிகாண்ட் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரீஸ் ஏற்கனவே நம்ம வீடியோவில் ஷார்ட்கட்டில் பார்த்துருப்போம். ஐபிஆர் ஸ்கூலில் சிஎல் போட்டுட்டு ஐபிஆர் ஸ்கூலில் ஐபிஆர் ஸ்கூலில் சிஎல் போட்டு செந்தில் சார் ஃப்ரெண்டோட ஓசி தண்ணி பார்க்குறவங்கெல்லாம் நான்சென்ஸ்னு திட்டுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க திட்டுறாங்க அப்படின்னும் போது அவர் சொல்கிறார், ஒய் because ஏன் அப்படின்னா எஜுகேஷனை நான் என் சைனைடு காலேஜில் முடித்தேன், சைனைடு காலேஜில் முடித்தேன். ஐ இந்த ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து இந்த ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரியஸ் நிறமாலை வரிசை, ஈனிகளின் வலிமை வரிசை, I minus, Br minus, S C N minus, Cl minus, halogen எல்லாத்துக்குமே மைனஸ் ஒன், ஆக்சிஜன் ஃபேமிலியெல்லாம் மைனஸ் ரெண்டு, Cl Senthil sir S two minus, ஃப்ரெண்டோட ஓங்கிறது ஓஹெச் மைனஸ், தண்ணி ஓசி தண்ணி தண்ணி ஓசிங்கிறது C two O four two minus. சில இடத்துல ஓஎக்ஸ் டூ மைனஸ்னு கொடுத்துருப்பாங்க, ரெண்டும் ஒன்று தான். வாட்டர் தண்ணிங்கிறது இங்கே வாட்டர். இ எஜுகேஷனை நான் என் சைனைடு காலேஜில் முடித்தேன். எஜுகே இடிடிஏ இடிடிஏன்னு போடும்போது நாலு எழுத்து நாலு மைனஸு. அமோனியா இஎன், சைனைடுக்கு ஒரு மைனஸ் தான் நமக்கு தெரியும். சிஓ இதுதான் ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரிஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த லிகாண்ட் எது ஸ்ட்ராங் லிகாண்ட் எது வீக் லிகாண்ட் எது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பேஸ் பண்ணி நம்ம கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கிறிஸ்டல் ஃபீல்டில் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்ன, based on crystal field theory அதோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்ன அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் இது ஆக் ஆறு சைனடு வந்திருக்கு. ஆறு சைனடு வந்தால் இது ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி. நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்ண தேவையில்லை. ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி, ஆக்டாஹெட்ரலில் ரெண்டு செட்டாக ஸ்ப்ளிட் ஆகும். ஒன்று வந்து டி டூ ஜி செட்டு, இன்னொன்று இஜி செட்டு. என்ன இங்கே சைனடு ஏன் தெரிஞ்சு சைனடு ஸ்ட்ராங் லிகாண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ப்ளிட்டிங் ரொம்ப பக்கத்தில் இல்லாமல் ரொம்ப தூரத்தில் இருக்கும், கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ளிட் பண்ணும். இப்போ அதிகமாக ஸ்ப்ளிட் பண்ணால் ஆறு எலக்ட்ரான் எப்படி ஃபில் பண்ணணும்? One two three, fourth electron மேலே போகாமல் இங்கேயே தான் பேர் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கதையை ஞாபகம் வச்சுக்குவோம். வீட்டில் வந்து ஒரு மேலே கீழே மூணு ரூம் பெட் இருக்குது, மேலே ரெண்டு பெட் இருக்குது. ரொம்ப வயசானவங்க விருந்தாளிங்க வராங்க அப்படின்னா மேலே போய் எலக்ட்ரான் உட்காருங்க உங்களுக்கு தனி பெட்டு கிடைக்குதுன்னா, இல்லைங்க பரவாயில்ல நான் கீழேயே ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கீழேயே பேர் ஆகிடும். எலக்ட்ரான் எல்லாமே கீழேயே பேர் ஆகிடும், மேலே போகாது. டி டூ ஜியில் வந்து ட்ரிப்ளெட் செட்டில் வந்து ஆறு எலக்ட்ரான், இஜியில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எலக்ட்ரான். இப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டி டூ ஜியில் ஆறு, இஜியில் ஜீரோ. இதை பேஸ் பண்ணி எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம இப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரீஸை பற்றி பார்த்துக்குவோம். அது அதை யூஸ் பண்ணி அடுத்து கலர் ஆஃப் the complex பற்றி கண்டுபிடிக்கலாம். Colour of the complex colour of the காம்ப்ளெக்ஸ்க்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய வேவ் லென்த் ரேஷியோ அதெல்லாம் கேட்கும்போது ஈஸியான ஒரு ஃபார்முலா நமக்கு தெரிஞ்ச formula Planck's equation is directly proportional to nu, is equal to h nu, is equal to h c by lambda, is equal to h c nu bar. இது அதிர்வெண்ணில் சொல்கிறது, இது அதிர்வெண்ணில் சொல்கிறது, இது அலை அலை எண்ணில் சொல்கிறது, இது வந்து பார்த்திங்கன்னா அலை நீளத்தில் சொல்கிறது. லேம்டா, லேம்டாங்கிறது அலை நீளம். இதை பேஸ் பண்ணி இயர் கொஷின் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம எனர்ஜியும் அலைநீளமும் ஒன்றுக்கு ஒன்று இன்வெர்ஸ்லி தொடர்புல இருக்குது, எதிர்விகித தொடர்புடையதாக இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம அதை உடைய கொஷின்ஸ் அப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம் பாருங்கள். இங்கே லிகான் கொடுத்துருக்காங்க. கோபால்ட் எல்லாமே கோபால்ட் தான், எல்லாமே த்ரீ ப்ளஸ் தான். இங்கே லிகாண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இஎன் இருக்குது, இஎன் இருக்குது, அடுத்தது அமோனியா இருக்குது, வாட்டர் இருக்குது. இந்த மூணு லிகாண்டோடைய ஆர்டர் நமக்கு தெரியும். ஐபிஆர் ஸ்கூலில் செந்தில் சார் சிஎல் போட்டு ஃப்ரெண்டோட ஓசி தண்ணி. எஜுகேஷனை நான் ஏன் சைனடு காலேஜில் முடிச்சிருக்கேன். இதுதான் வாட்டர் வந்து வீக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாட்டரை விட அமோனியா வந்து ஸ்ட்ராங்கு, அமோனியா ஸ்ட்ராங். அமோனியாவோட இஎன் வந்து ஸ்ட்ராங் லிகாண்டு. அப்போ இ அதிகமான பிளப்பு இருக்கும், பிளப்பு எனர்ஜி வந்து இதுக்கு அதிகமாக இருக்கும். ஆக்டாஹெட்ரல் ஸ்பிளிட்டிங் எனர்ஜி வந்து இஎன் இருக்கும்போது அதிகமான ஸ்பிளிட்டிங் இருக்கும், ஹை ஸ்பிளிட்டிங் இருக்கும், ஹை ஸ்பிளிட்டிங் எனர்ஜி. அப்போ எனர்ஜி அதிகமாக இருந்ததுன்னா எனர்ஜி அதிகமாக இருந்ததுன்னா வேவ் லென்த் கம்மியாக இருக்கும். அப்போ இருக்கிறதுலே வேவ் லென்த் கம்மியாக இருந்தால் இஎன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமோனியா, அதுக்கு அடுத்தது வாட்டர். வாட்டரோட எனர்ஜி கம்மி, ஸ்பிளிட்டிங் எனர்ஜி, வேவ் லென்த் அதிகம். இன்க்ரீசிங் ஆர்டர் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இது ரிப்பீட்டடாக கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ அடுத்த கொஷின் பார்ப்போம். ஒரு இது ஒரு நீட் கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திரும்ப ரிப்பீட் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. இங்கே இங்கே என்ன கான்செப்ட்? இது இப்போ பார்த்த சேம் கான்செப்ட் தான். இங்கே லிகாண்ட் எத்தனை கொடுத்துருக்காங்க? அமோனியா, வாட்டரு, அமோனியா கொடுத்துருக்காங்க, வாட்டர் கொடுத்துருக்காங்க, இஎன் கொடுத்துருக்காங்க, சைனடு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எது இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் லிகாண்ட்னா சைனடு தான் ஸ்ட்ராங்கு. அப்போ இருக்கிறதுலேயே அதுக்கு தான் எனர்ஜி அதிகம். எனர்ஜி அதிகம்னா வேவ் லென்த்து கம்மி, லேம்டா கம்மி. எனர்ஜி அதிகம், வேவ் லென்த்து கம்மி. அப்போ ஆப்ஷன் வந்து பி தான் கம்மி. அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஃபஸ்ட் அண்ட் ஒன் அண்ட் டூவில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், அமோனியா வாட்டர். அமோனியா வாட்டரை கம்பேர் பண்ணும்போது ammonia strong ligand. Ammonia strong லிகாண்டாக இருக்கும் பொழுது வாட்டரை விட ஸ்ட்ராங் லிகாண்ட், அதனால் இதுக்கு எனர்ஜி அதிகம், இப்போ லேம்டா கம்மி. செகண்ட் ஆப்ஷனில் இது செகண்ட் ஆப்ஷன், இது ஃபஸ்ட் ஆப்ஷன், இது கம்மி. இதுக்கு ரெண்டாவது அடுத்தது அதிகம், இதோட கொஞ்சம் அதிகம். எனர்ஜி சைனடோட அமோனியாவுக்கு எனர்ஜி கொஞ்சம் கம்மி, அதனால் லேம்டா அதிகம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வாட்டர் தான். இங்கே எப்படி கம்பேர் பண்ணுறது? இங்கே காப்பர் வந்து ப்ளஸ் ரெண்டில் இருக்குது, இங்கே டைட்டானியம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் த்ரீல இருக்குது. ஆறு வாட்டருக்கும் ஜீரோ, மூணு கூட கூட்டும் போது தான் ப்ளஸ் த்ரீ வந்துடும். அப்போ இங்கே மெட்டலுடைய சார்ஜ் பார்க்கணும். சியூ டூ ப்ளஸ்ஸை விட டைட்டானியம் த்ரீ ப்ளஸ் வந்து அதிகமாக ஸ்ப்ளிட் பண்ணும், அதிக பிள பிளப்பு ஆற்றல் அதிகம், அதனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி அதிகம். எனர்ஜி அதிகம்னா வேவ் லென்த் வந்து கம்மி. ஓகேவா? கம்பேர் பண்ணும்போது அப்போ இதுக்கு சியை விட இதுக்கு கம்மி. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆப்ஷன். இருக்கிறதுலே சைனடுக்கு தான் அதிக ஸ்பிளிட்டிங் எனர்ஜி அதிகம், அதனால் வேவ் லென்த் கம்மி. அதுக்கு அடுத்தது அமோனியா, அதுக்கு அடுத்தது ரெண்டுமே வாட்டர் தான். ஆனால் இங்கே வந்து டைட்டானியம் த்ரீ ப்ளஸில் இருக்கிறதுனால இந்த எனர்ஜி அதிகம், அதனால் டி முன்னாடி வந்துடும். ஓகேவா? நீங்கள் செகண்ட் ஆப்ஷன்லேயே கண்டுபிடிச்சிருக்கலாம்.
சயனைடு ஸ்ட்ராங்கு, அடுத்து அமோனியா. அடுத்த கேஸ்க்கே போக தேவையில்லை, ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். நாலு ஆப்ஷனும் கன்ஃபியூஸ் ஆகும்போது இது மாதிரி வாட்டர் புரிஞ்சுக்கணும், இந்த வாட்டர் கான்செப்டை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சேமாக இருக்கும்பொழுது மெட்டல் அயனை பார்க்கணுங்கிறதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸாம் ஹாலில் ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் இது ரெண்டுலேயே கண்டுபிடிச்சிருக்கலாம். A and B B and ஏலேயே முடிச்சிடுவோம் answer. ஆனால் ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஓகே, thank you friends. நம்ம மெட்டல் கார்பனல்ஸ் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.